கிடைக்கும். என்ன தெரியுமா? இருங்கம்மா, வாங்கம்மா, லைக் போடுங்கம்மா, லைக் போடுங்கம்மா. எல்லாம் கேட்கணும்னு சொல்லுவாங்க. வரவர்கள் லைக் பண்ணுங்கள். ஒரே ஒரு தடவை தான் கேட்கணுமா?
ஏய் கிழங்கு என்னம்மா வருது காசி?
பார்த்துக்க, அப்புறம் அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
ஏய் என்னால
இன்னைக்கு தேதி என்ன பாப்பா?
ஏலா போடி.
ஏய், தேதி என்ன? ஆ, நினைக்குதா முடியும். 29 என்னைக்கு? இன்னைக்கு ஞாயிறு, சனி. சனி போனை கூட எடுக்க முடியல, அங்கிட்டு கிடக்கு, எடுத்து பார்க்கணும்.
வேமா அதை இறக்குமா. குப்பத்தட்டி இங்க இருக்கு.
ஏ போதும் வெந்தது, நரைச்சு நரைச்சுன்னு தும்போம்.
ஏ சவுண்டே விளையாடி விசிலே.
விசிலா?
ஆ
விசில் வரவே இல்லையே.
ஏ வச்சூர் காசி, நான் எந்திரிக்க நான் என்ன வேலை செய்றேன்? அழிக்குது எனக்கு ஊசி போட போகணும். தூக்கம் தூங்கல, வெளியே பொழப்பு கேட்டு போச்சு இன்னைக்கு. ஆ வீட்டுக்குள்ளே இவ்வளோ வேலை பார்த்து மேலாம் வலிக்குது.
ஏய், ஆமாம், உனக்கு வலிக்கும். உனக்கு வலிக்கும்.
10 ரூபா வருமானம் இல்லை, தூமியை குறுக்கி ஏமாத்திக்கிருக்கேன். 1000 ரூபா தரமுண்டு.
வேற எங்கேயும் போக முடியாது, தூரம் தொலைவு கோயிலுக்கு.
ஏன் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே உலகமே எங்க இருக்க போறாங்க?
அதேம்போல இங்கனக்குள்ள
இங்க எல்லா சாமியுமே இருக்கு. எங்கேயும் இதுக்குள்ள எல்லாமே இருக்கு. இங்கதான் கும்மி ஆளு
வாழைப்பழம் விற்கிது, தேங்காய் விற்கிது, எல்லாம் விற்கிது.
எல்லாமே பெரிய சாமி. உலகமே இங்கதான் வருது. நம்மளுக்குள்ள பிச்சை எடுக்க முடியுமா? கால் கை வலி எடுக்குது. இன்னும் விசில் இருந்துருக்கு. இங்கே தண்ணி ஊற்றிட்டு படுக்க போறேன். அப்படி இருக்கு. வகுவு வர நிறையில எல்லாரும் எங்கோ வேலைக்கு அள்ளிட்டு போய்க்கிருக்காங்க.
இந்த முகமதியே வரமாட்டுறாரு. எத்தனை மணி நேரம்? ஒரு அரை மணி நேரத்தில் முடியும். அனுச்செல்லாம் I miss you. ஆமாம், மிஸ் you. ஐயோ, நான் நிறையா வீடியோ போடலான் இருக்கேன், பெரிய வீடியோ. வயிறு வலிக்குது.
அடிக்கட்டுமா 3 விசிலு. சும்மாவே வேகாம கிடக்கு.
ஓ புண்டையில ஈரமே இருக்குதாடி, அடுப்புல நிக்கிறாளாடி. இங்க எனக்கு எம்புட்டு வலி தெரியுமா? அந்த வலி ஊரா
ஏ மூடு நீ எதையாவது
வலிக்குதுடி,
இதா பேசிடுவ அடமொழியா.
வலிக்குதுடி. நான் என்ன எப்படி உட்காந்துருக்கேன்? நான் சாப்பிடல பண்ணல, ஒரு மூடி ஒதுக்கும்ல.
கல்யாணம் முடி சீக்கிரமா
என் பிள்ளைய ரெண்டு பிள்ளைய வந்தா பார்க்கும்ல.
கல்யாணம் முடி. யூடியூப்ல லைவ் போட்டு கல்யாணம் முடிப்போம். உனக்கு இது இப்போ இது இது போட சொல்கிறேன்.
அது அது சொன்ன இப்போ சொல்லிட்டேன் நான்.
ஏய் மொய் போட சொல்கிறேன் எல்லாரையும்.
ஆ ஆ சரி.
ஆ யூடியூப்பில் காமிச்சு தாலி கட்டணும்.
ம் ம்
நல்லா கல்யாணம் சீக்கிரம் முடிங்க.
ம் சொல்லிடு.
ஆஹா நீ ரெடி பண்ண, அப்புறம் கல்யாணம் வைக்கும் போது காமிப்போம்.
ரெடி ஆச்சுல.
கல்யாணம் வைக்கும் போது காமிப்போம்.
அது ஆடி போய் ஆவணி மாசம்ல.
ஆவணி மாதம் கல்யாணமா?
ம்
லீலாவதிக்கு ஆவணி மாதம் கல்யாணமாமுங்க.
சொல்லிடு.
ஆடி போய் ஆவணி மாதம் விசில் அடிக்கலாமா? சத்தம் கேட்கலாமா? விசில் அடிக்குதுப்பா. ஆ சரிப்பா, நான் இது பண்ணுறேன். படுக்க போகிறேன் கொஞ்ச நேரம். என்ன இது பண்ணுறது எங்கே இருக்குது? எல்லாமே மாறி மாறி வருது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரிப்பா, ஆ அப்புறமா நைட் போகலாம் சரிங்களா? ஆனால் கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கு லீலாவதி. தண்ணி குடித்தோம்னா கொஞ்சம் தெரியலை. அப்படியே நான் தூங்கி எழுந்திரிச்சேங்க.
ம் பசி அது வேற வேற இருக்கு.
நான் நல்லா இரணும்னு நீங்கள் வா
வகுத்துல அது வேற, அந்த பசி இதில் வேற இருக்குல்ல.
கும்பிடுங்க. ஆ இந்த இங்கே ஆமாம், கொஞ்சம் தண்ணி வயிற்று குடிச்சேனா அது கொஞ்சம் இறங்கியிருக்க மாதிரி தெரியும்.
வேற ஏற்றணும்.
சரியாப்பா? இப்போ தூங்கி எழுந்திரிச்சு நல்லா ஆயிடுவேன்.